காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி ஆறு. பிறந்த குலாச்சாரமே உய்நெறி. இதெல்லாம் எப்படியானாலும் சரி, எந்த இடத்தில் எந்த மதத்தில் கிளை மதத்தில் ஒருவன் பிறந்திருந்தாலும் அந்த இடத்திலிருந்த அந்த மதத்து கிளை மதத்து பூர்வீக பெரியவர்கள் எப்படிப்பட்ட வாழ்முறையை வாழ்க்கை நெறியை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்களோ அதுவே தனக்கான ஆச்சாரம் என கொண்டு பின்பற்ற வேண்டும். இப்படி அவனவனும் தன்னுடைய மூதாதைகள் போன வழியில்தான் போக வேண்டும். இல்லாவிட்டால் அவன் பதிதனாகி விடுகிறான் என்று சொல்லியிருக்கிறது. சிகாம் சூத்திரம் ச புன்றம் ச சமயாச்சாரமேவ ச பூர்வைராச்சரித குர்யாத் அந்யதா பதிதோ பவேத். சிகாம் அதாவது சிகை எப்படி இருக்க வேண்டும்? துருக்கர்கள் மொட்டை அடித்துக் கொள்கிறார்கள், சீக்கியர்கள் முடி தாடி வளர்க்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் கிராப் பண்ணி கொள்கிறார்கள், ஹிந்துக்கள் குடுமி வைத்துக் கொள்வது சாஸ்திரத்தில் மந்திரபூர்வமாக சொல்லியுள்ள ஒரு சடங்கு. இதிலும் பல வித்தியாசம். சோழியன், நம்பூதிரி, சிதம்பரம் தீட்சிதர்கள், மற்றவர்கள் ஆகியோருக்குள் குடுமியை முடிந்து கொள்வதில் வித்தியாசங்கள் இருக்கின்றன. சிலர் ஊர்த்துவ சிகை என்பதாக உச்சியில் முடிந்து கொள்கிறார்கள், சிலர் பூர்வ சிகை என்று தலைக்கு பின்பக்கமாக முடிந்து கொள்கிறார்கள். இவற்றில் நீ பிறந்த மரபிலே எப்படி சிகை வைத்துக் கொண்டார்களோ அப்படியே நீயும் பண்ணு என்று சாஸ்திரம் சொல்கிறது. சிகைக்கு அப்புறம் சூத்திரம் என்றது பூணூலை அல்ல. ஏனென்றால் பூணூல் விஷயத்தில் அத்தனை குலாச்சாரங்களுக்கும் ஒரே விதிதான். என்னென்ன அனுஷ்டானம் செய்ய வேண்டும் என்று விரிவாக கோடிஃபை செய்து ஆச்வலாயன சூத்திரம், ஆபஸ்தம்ப சூத்திரம், போதாயன சூத்திரம் என்றெல்லாம் தான் வெவ்வேறு பல சாஸ்திரங்கள் இருக்கின்றன. இவற்றில் நாம் பிறந்த குடும்பத்தாருக்கு எது சூத்திரமோ அதில் சொல்லியிருப்பவற்றையே எடுத்துக்கொள்ள வேண்டும். புன்றம் என்று சொன்னது நெற்றிக்கு இட்டுக் கொள்வதை. விபூதி, கோபிச்சந்தனம், நாமம், கரிப்பொட்டு இவற்றிலும் வெவ்வேறு வகைகள் என்று இருப்பதில் குல ஆச்சாரப்படி இட்டுக்கொள்ள வேண்டும். சமயாச்சாரம் என்பது மத அனுஷ்டானம். ஹிந்து மதத்துக்குள் உள்ள அநேக சம்பிரதாயங்களுக்குள் நீ பிறந்திருக்கிற குடும்பம் எதை சேர்ந்ததோ அதற்கான ஆச்சாரத்தையே பின்பற்று. இந்த தேசத்தில், இந்த ஊரில், இந்த குடும்பத்தில் நீ பிறந்திருக்கிறாய் என்றால் இது தற்செயலாக நேர்ந்ததில்லை. உன் பூர்வ கர்மாவை பார்த்து அதை அனுபவிக்கும் போதே நீ தர்ம ரீதியாக போனால் எதனால் உனக்கு ஆத்ம அபிவிருத்தி ஏற்பட முடியும் என்று திட்டம் பண்ணி ஈஸ்வரனேதான் உன்னை இந்த குடும்பத்தில் பிறக்க வைத்திருக்கிறார். அதனால் அதன் சமய ஆச்சாரத்தையே நீ அனுஷ்டி. பூர்வைக ஆச்சரித்த குர்யாத் என்றால் உன்னுடைய பூர்வீகர்கள் எப்படி பண்ணினார்களோ அப்படியே நீயும் பண்ணு என்று அர்த்தம். அதாவது முன்னே சொன்ன சிக்கை, சூத்திரம், புன்றம், சமயாச்சாரம் எல்லாவற்றிலும் உன் மூதாதைகள் கடைபிடித்த ஆச்சாரங்களையே நீயும் கை கொள்ளு என்று அர்த்தம்.
அந்யதா பதிதோ பவேத். இப்படி செய்யாமல், அதாவது தன் குல முன்னோர் வழக்கை பின்பற்றாமல் வேறு மார்க்கத்தில் போனால், வேறுவித வாழ்க்கை முறைகளையும் வெளி அடையாளங்களையும் மேற்கொண்டால், அதாவது தன் மதத்திலிருந்தும் கிளை சம்பிரதாயத்திலிருந்தும் வேறொன்றுக்கு போனால் அப்படி செய்கிறவன் பதிதன் ஆகிவிடுவான் என்று சொல்லியிருக்கிறது. பதனம் என்றால் விழுவது, பதிதன் என்றால் விழுந்தவன் என்று அர்த்தம். அதாவது சன்மார்க்கத்தில் நடந்து போகாமல் அதோகதியில் விழுந்து விட்டவன் என்று அர்த்தம். கற்பு நெறியில் தப்பாக போனவர்களை பதிதை என்பார்கள். அதைத்தான் சறுக்கி கொண்டு விழுந்தவள் என்ற அர்த்தத்தில் சறுக்கி சிறுக்கி என்பது. வழுக்கி விழுந்தவர்கள் என்று நவீன எழுத்தாளர்கள் சொல்கிறார்கள். இவள் புருஷனுக்கு துரோகம் செய்கிற மாதிரி ஈஸ்வரனுக்கு பரம புருஷனுக்கு துரோகம் செய்து கீழ்லோகத்துக்கும் இப்போதை விட ரொம்ப ஹீன ஜன்மாவுக்கும் விழுந்து விடுகிறவன்தான் பதிதன். பூர்வீகர்களின் ஆச்சாரப்படி செய்யாதவன் இப்படிப்பட்ட பதிதன் ஆகிவிடுகிறான். லௌகீகத்திலும் பல தினுசில் கஷ்டப்பட்டு கொண்டு ஆத்மாவையும் உசத்தி கொள்ள முடியாத கஷ்ட ஜீவனமாகவே அவனுடைய வாழ்க்கை இருக்கும். பகவான் நம்மை ஏதோ ஒரு இடத்தில் ஒரு சமூக தர்மத்தில் குலாச்சாரத்தில் பிறப்பித்திருக்கிறான். என்ன அர்த்தம்? புருஷனை அனுசரித்து பத்தினி கடை தேற வேண்டும் என்பது போல் ஜீவன் இவ்வாறு தனக்கு பிறப்பால் எந்த சாஸ்திரமும் சம்பிரதாயம் ஏற்பட்டிருக்கிறதோ அதை அனுசரித்து ஸ்ரேயஸ் அடைய வேண்டும் என்றுதான் அர்த்தம். மாட்டேன், இந்த ஆச்சாரப்படி செய்ய முடியாது என்றால் அது பதியை திரஸ்காரம் பண்ணுவது போன்ற பெரிய தோஷந்தான். இந்த சமயாச்சாரத்தை விட்டு இன்னொன்றுக்கு போவேன், வேறே மதத்தில் சேருவேன் என்றால் இன்னும் தப்பு. அது பதியை விட்டுவிட்டு பரபுருஷனிடம் போகிறது போல. அதனால் தான் பதிதோ பவேத் என்றது. இப்படி ஆகாமல் தப்புவதுதான் நமக்கு முக்கியம். சீர்திருத்தவாதி ஏதோ இந்த லோகத்துக்கு இப்போது நடத்துகிற வாழ்க்கை உயர்வுக்கானவற்றை மட்டும் பார்த்து மதுரமாக சொல்கிறார் என்பதால் அதன்படி செய்து நரக விஷத்தில் போய் விழக்கூடாது. ஆச்சாரம் ஒருவனை விழாமல் காப்பது மட்டுமில்லை, அவனை இப்போதைய ஸ்திதியிலிருந்து இன்னமும் தூக்கிவிட்டு ஈஸ்வர சன்னிதானத்தில் கொண்டு நிறுத்திவிடும்.